Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். இது ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. இந்த சிறப்பு நிகழ்ச்சி எதை பற்றியதுன்னு கேட்டிங்கன்னா, அமாவாசை பூஜை. நம்ம போன நிகழ்ச்சியில் அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். இனி ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அன்று கோபூஜை செய்யப்போவதாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருந்தோம். அதன் ஆரம்பமாக இந்த வைகாசி மாதத்தில் வந்த இந்த அமாவாசை அன்று அந்த நிகழ்வை நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஞானசாய் பாபாவின் அற்புதமான ஆசீர்வாதத்தோடு. எதற்காக ஞானசாய் பாபாவின் ஆசீர்வாதம்னு சொன்னேன்னு கேட்டிங்கன்னா, அந்த கோஷாலையில் தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இப்போது பிரமாதமாக பண்ணி கொடுத்தார் குருஜி. அற்புதமாக ஞானசாய் பாபாவிடம் சங்கல்பம் செய்து கொண்டு அங்கிருந்து வாழைப்பழம், அகத்திக்கீரை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வந்து கோஷாலைக்கு வந்து அங்கே அற்புதமாக பித்ரு பூஜை செய்து, கோமாதாக்களுக்கு பூஜை செய்து, அந்த கோமாதாக்களுக்கு ஆரத்தி காண்பித்து நெய்வேத்தியம் செய்து, வாழைப்பழம், அகத்திக்கீரை, வெல்லம் எல்லாவற்றையும் அந்த கோமாதாக்களுக்கு தானமாக கொடுத்திருக்கிறோம். இதெல்லாம் எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய பித்ருக்களின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்காக. சாய்நாதர் அந்த ஆசீர்வாதத்தை நமக்கு பெற்றுக் கொடுப்பார் என்பது மிகப்பெரிய சத்தியமான உண்மை. ஏன்னா நம்ம செய்திருக்கிறது ஞானசாய் பாபாவின் சன்னிதானத்தில் அற்புதமாக இந்த பூஜையை ஆசீர்வதித்து நம் பித்திருக்களின் ஆசீர்வாதத்தை நமக்கு சாய்நாதர் பெற்றுக் கொடுப்பார். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோ கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் ஓடுது. இந்த 10 நிமிடங்களும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக தரிசனம் செய்து உங்கள் பித்திருக்களை, அதாவது 7 தலைமுறை முன்னோர்களை மனதார பிரார்த்தனை செய்து அவர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டியது உங்களுடைய கடமை. அதனால் நான் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் உங்களுடைய பித்திருக்கள் அத்துணை பேரையும் மனதில் நினைத்து 7 தலைமுறை முன்னோர்கள் நினச்சிக்கங்க. யார் பேரையும் சொல்லிக்காதீங்க. சொல்லாமல் அவர்களை பிரார்த்தித்து எங்களை நன்றாக கவனித்து கொள்ளுங்கள், எங்களுக்கு உங்கள் ஆசீர்வாதம் வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். நிச்சயமாக அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும் என்பது சத்தியமான உண்மை. இந்த அற்புதமான கோபூஜைக்காக ஞானசாய் பாபாவிற்கும் குருஜிக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி மீண்டும் மற்றொரு பிரமாதமான நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன் என்று சொல்லி வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
ध्यायेत सर्वगणपटान्देहे एवं गुण सकलविडेजनाः विशिष्टादामस्यां वर्धमानादाः Gopuram TV சர்வ சாயி பக்தமகாஜனானாம் சர்வேஷாம் சககுடும்பானாம் க்ஷேம தைரிய வித்யோதி ஆயுளாரோகிய ஐஸ்வர்யாணாம் அபிவர்த்தியர்த்தமரோக திடகாந்திரிகாசித்தியர்த்தம் தன தானிய சக்ஷந்தான சகல சௌபாகியகானத்தியர்த்தம் தேகாரோக்கியதா மனசந்தோஷ சாய்நாத பரிபூர்ண அனுகிரக பிரசாதாது கர்ம பித்ரு சாப பாப நிவர்த்தி பிராப்தியர்த்தம் வியாதி ரோக நிவாரண பிராப்தியர்த்தம் மனசங்கட மனக்லேச நிவர்த்தி பிராப்தியர்த்தம் மனசந்தோஷகர பிராப்தியர்த்தம் வியாபார உத்தியோக தொழில்துவாரி அநேக கோடி லாபகர பிராப்தியர்த்தம் காரிய ஜெயகர பிராப்தியர்த்தம் ஞானசாயிநாத குருவே நமோ நமः. பாதாரவிந்ததோஹ சதானாமத்தியே கரிஷ்யாமः.
நான் கேட்கும் வரம் தந்து நீ காக்க வேண்டும். நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். நான் கேட்கும் வரம் தந்து நீ காக்க வேண்டும். நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். நீ இன்றி என் வாழ்வில் இன்பங்கள் இல்லை. மறு ஜென்மம் என்றாலும் நான் உந்தன் பிள்ளை. நீ இன்றி என் வாழ்வில் இன்பங்கள் இல்லை. மறு ஜென்மம் என்றாலும் நான் உந்தன் பிள்ளை. நான் கேட்கும் வரம் தந்து நீ காக்க வேண்டும். நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும்.
ராஜாய பிரதிகலாகினே மம பிரம்மைஹி பிரமணாய குருமஹே சமேகாமகாமாய பிரம்ம காமேன பிரமணோ ததாது குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமः. திருநிவாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹே தன்னோ சாயி பிரச்சோதயாத். சச்சிதானந்த சத்குரு சாயிநாத குருவே நமः. பஞ்சமுக கற்பூர நீராஞ்சனம் தீபம் தர்ஷயாமி. அனந்தகோடி பிரம்மாண்டநாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்மா ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாயிநாத் மகாராஜ் கி ஜெய்.
நீ வசிக்க இடம் தேடி அலைந்தேனே பாபா, என் இதயத்தில் இடமுண்டு நீ இங்கு வாவா. நீ வசிக்க இடம் தேடி அலைந்தேனே பாபா, என் இதயத்தில் இடமுண்டு நீ இங்கு வாவா.
மகிழ்வோடு அழைக்கின்றேன் குடியேற வேண்டும். மகிழ்வோடு அழைக்கின்றேன் குடியேற வேண்டும். என் அன்பான இதயத்தை நீ ஆள வேண்டும். என் அன்பான இதயத்தை நீ ஆள வேண்டும். நான் கேட்கும் வரம் தந்து நீ காக்க வேண்டும். நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். அதிகாலை அபிஷேகம் நான் செய்வேன் பாபா. அழகான ஆடையிட்டு அலங்கரிப்பேன் பாபா.
கதலி பழம் தாம்பூலம் அமிர்தம் நிவேதனந்தம் ஆஜமனம் சமர்ப்பயாமி. ஓம் சர்வமங்கல மங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ர்யம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓ லக்ஷ்மிம்பிகா பரதேவதாய நமः. பஞ்சமுக கற்பூர நீராஞ்சன தீபம் தர்ஷயாமி. கற்பூர ஜோதிஹி.
அதிகாலை அபிஷேகம் நான் செய்வேன் பாபா. அழகான ஆடையிட்டு அலங்கரிப்பேன் பாபா. மலர் தூவி உன் பாதம் சரணடைவேன் நானும். மலர் தூவி உன் பாதம் சரணடைவேன் நானும். உன் புகழ் பாடும் ஆரத்தியை நீ ஏற்க வேண்டும். உன் புகழ் பாடும் ஆரத்தியை நீ ஏற்க வேண்டும். நான் கேட்கும் வரம் தந்து நீ காக்க வேண்டும். நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். நீ இன்றி என் வாழ்வில் இன்பங்கள் இல்லை. மறுஜென்மம் என்றாலும் நான் உந்தன் பிள்ளை. நான் கேட்கும் வரம் தந்து நீ காக்க வேண்டும்.
அங்கீகரித்தாகில விபூஷித மாங்கல்யா மாங்கல்யதாஸ்து மாமங்கல தேவதாः சதஞ்சீவ சதம் ஜீவ சுகி பவ சுகி பவ தனம் தானியம் பசும் பகபுத்திரலாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுஹ ஞானசாயிநாத பரிபூர்ண அனுக்கிரக பிரசாத பல சித்திரஸ்து. ஞானசாய் பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூரணம். வா.
நான் கேட்கும் வரம் தந்து நீ காக்க வேண்டும். நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். நீ இன்றி என் வாழ்வில் இன்பங்கள் இல்லை. மறுஜென்மம் என்றாலும் நான் உந்தன் பிள்ளை. நான் கேட்கும் வரம் தந்து நீ காக்க வேண்டும். நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.